Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு என்னோட பிஸ்னஸ் இது வந்து ஒரு 5 வருஷமா நான் பண்ணிக்கிட்டு இருக்க பிஸ்னஸ். எங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கே வழி இல்லை இருக்கும் போது இந்த பிஸ்னஸ் எனக்கு கை கொடுத்தது. ஜஸ்ட் ஒரு 1500 ருபீஸ் இருந்தால் போதும், உங்களால் ஒரு நல்ல பிஸ்னஸ் டெய்லி வந்து உங்களால் ஒரு 500 ருபீஸ் ஏர்ன் பண்ண முடியும். இந்த பிஸ்னஸ்ல நீங்கள் கரெக்டாக ஒரு 4 பெட்டி கடை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா போதும். ஒரு நாளைக்கு ஒரு கடையில் ஒரு 50 பேக்கெட் 60 பேக்கெட் போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்துட்டு ஒரு நாளைக்கு 500 ரூபாய் உங்களுக்குள்ள சேவ் பண்ண முடியும். இது வந்து சீலிங் மிஷின். இதோட ரேட் எப்படியும் ஒரு 1000லேருந்து 1200 ருபீஸ் இருக்கும், அவ்வளோதான். ப்ளஸ் வந்துட்டு நம்மளுக்கு வந்து நல்ல சுத்தமான தண்ணி, சர்க்கரை இது எல்லாமே எங்கெங்க கம்மியா கிடைக்கும்ன்றதை மட்டும் வாங்கிட்டு கவர்ஸ் எல்லாமே நீங்க வாங்கி வச்சுக்கிட்டா மட்டும் போதும். டெய்லி உங்களால உங்களுக்கு 500 ரூபாய், நீங்க 300 ரூபாய் நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களால வந்து கை செலவுக்கு போக உங்களுக்கு கையில வந்து 500 ரூபாய் கண்டிப்பா நிற்கும். அது எப்படின்றத உங்களுக்கு கால்குலேஷனோட நான் போட்டு காமிக்கிறேன் வர வீடியோஸ். அந்த மட்டும் இல்லாம இந்த ரோஸ் மில்க் ஐட்டம்ஸ், பால் ஐட்டம்ஸ்லயும் உங்களால நல்ல நிறைய லாபமே எடுக்க முடியும். இந்த மாதிரி குட்டி குட்டி கடைங்களுக்கும் போடலாம். இதுதான் வந்து பட்ஜெட் உங்களுக்கு. சீலிங் மிஷின் வந்து நான் வாங்கும் போது 950 ரூபாய் இருந்தது. இப்போ 1500 ரூபாயில இருந்து 1200 ரூபாய் கூட இருக்கும். அது மட்டும் இல்லாம அதோட கவர் பேக்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து எசன்ஸ் பவுடரா வாங்காம எசன்ஸ், அதுக்கான சால்ட்டு. இப்போ வந்து ரஸ்னா மட்டும் தான் இருந்ததுன்னா அதுக்கு வந்து சிட்ரிக் சால்ட் ஒன்று ஆட் பண்ணுவோம். அதுக்கேற்ற டேஸ்ட், சர்க்கரை எல்லாமே நம்ம லோ பட்ஜெட்ல வாங்கினா இதுதான் பட்ஜெட்.
எனக்குன்னு இருக்கிற கொட்டேஷன்.
என்ன நம்பி இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இது வரைக்கும் என் முகத்தை கூட பார்க்காத சப்ஸ்கிரைபருக்கு நான் இது ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நான் ஷேர் பண்றேன். எனக்கு கை கொடுத்த பிஸ்னஸ் இதுல இருந்து சின்ன சின்ன பிஸ்னஸை தான் நான் பண்ண ஆரம்பிச்சேன். சர்க்கரை வந்துட்டு 35 ரூபாயில இருந்து 42 ரூபாய் வரைக்கும் சில கடைகள்ல இருக்கு. நீங்க விசாரிச்சு கடையில சர்க்கரைகளை வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம பால் பேக்கெட்டுன்னு பாத்தீங்கன்னா உங்க கிடைக்கிற லோக்கல் கடையில இருக்கிற 30 ரூபா பால் பேக்கெட்டை நீங்க வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்ற பட்சத்துல நீங்க பசும்பாலே வாங்கி அதையே நீங்க நல்லா கொதிக்க வச்சு அதை ஃபில்டர் பண்ணி அதுல இருக்க ஆடையை எடுத்து நீங்க நெய்யாவும் பாத்துக்கலாம். நான் அப்படியும் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லைன்னா பசும்பால் எடுத்து நீங்க நல்லா ஃபில்டர் பண்ணி காய்ச்சி ஆற வச்சு அதுக்கப்புறம் நீங்க ரோஸ் மில்க் போட்டீங்கன்னா அதுல நல்ல பிசினஸே வரும். அதே மாதிரி நான் 5 பேக்கெட் வாங்கினேன்னா அதுல 150 ரூபா நான் செலவு பண்றேன். மொத்தமா 240 ரூபா நான் செலவு பண்றேன் அப்படின்னா குறைஞ்சது நான் 600 ரூபாயில இருந்து 700 ரூபாய் வரைக்கும் ரோஸ் மில்க் பேக்கெட்ல மட்டுமே நான் எடுப்பேன். அது இல்லாம பாத்தீங்கன்னா வெறும் ரஸ்னா மட்டும் தான் அப்படின்னா என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தோம்னா வாட்டர் அண்ட் சுகர் மட்டும்தான். வாட்டர்னு பாத்தீங்கன்னா எங்க ஏரியால வந்து நல்ல வாட்டரே வரும். 7 ரூபாய் ஒரு குடம் நான் வாங்கிப்பேன். பிளஸ் வந்து சக்கரை வந்து 40 ரூபாயில இருந்து 35 ரூபாயில இருந்து 40 ரூபாய் வரைக்கும் தான். என்னோட மினிமம் பட்ஜெட்னு பார்த்தோன்னா இவ்வளவுதான். ஆனா ஒரு பேக்கெட் வந்து இதுக்கு முன்னாடி வந்து 3 ரூபா கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ ஒரு பேக்கெட் நான் வந்து ரஸ்னா பேக்கெட் மட்டும் 4 ரூபாய் கொடுக்குறேன். ஒரு பேக்கெட் 4 ரூபான்னு கொடுத்தா நம்மளுக்கு ஒரு நாளைக்கு 350 ரூபாய் லாபம் கிடைக்கும். நீங்க அதுல பண்ணிருக்க இன்வெஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா 120 ரூபா தான் இருக்கும். ஆனா உங்களுக்கு அதுல 350 ரூபா 200 ரூபாய்க்கு மேலேயே லாபம் கிடைக்கும். நான் என்ன பண்ணுவேன், நம்ம போட்ட இது மறுநாளைக்கு சக்கரை எல்லாத்தையும் வாங்குறதுக்கு தனியா அந்த அமௌண்ட் எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற அமௌண்ட் எனக்குன்னு இன்னைக்கு லாபம் கிடைச்ச அமௌண்ட்டை மட்டும் நான் தனியா பிரிச்சு பிரிச்சு எடுத்து வச்சுக்குவேன். அது நம்ம வீட்டு செலவுக்கோ இல்ல ஃபைனலா நம்ம வேற எதனா இன்வெஸ்ட் பண்றதா இருந்தா அதை நம்ம எடுத்துக்கலாம். ஆனா கண்டிப்பா ஒரு நாளைக்கு நீங்க ஒரு 300 ரூபாய்க்கு நீங்க செலவழிச்சீங்கன்னா 800 ரூபாய் தாராளமா கிடைக்கும். 300 ரூபாய் உங்க கை செலவு போக 500 ரூபாய் உங்களோட லாபம். இதுல வந்து பேக்கெட் கவர்ஸ் எல்லாமே ஒரே கடையிலே நீங்க வாங்க பாருங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து எப்பவுமே ஒரே ஸ்டாண்டர்ட் ஆஃப் கவர்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா கவர்ஸ்ல நிறைய வந்து லீக்கேஜஸ் வந்துச்சுன்னா நம்ம பேக்கெட் வந்து வேஸ்ட் ஆகும். நம்மளுக்கு பாத்தீங்கன்னா இதுல வந்து நம்ம காஸ்ட் அதிகமா போக கூடாது. பேக்கெட்ஸ்ல பொறுத்த வரைக்கும் காஸ்ட் நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு எவ்வளவுக்கு எவ்வளவு கம்மி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பெஸ்டாவே கிடைக்கும். உங்களுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணணும், எனக்கு ஐடியா இல்லை அப்படின்னா என் கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பா இது எல்லாமே நான் மின்ட் ஸ்ட்ரீட்ல தான் வாங்கினேன். இதை பத்தி எனக்கு மொத்த நாலேஜுமே கிடையாது. ஏதோ ஒரு சும்மா நம்ம வந்து அந்த வெயில் காலத்துக்கு மட்டும் சீசனிங் ஜாப் தான். சீசனிங் ஜாப்னாலுமே நான் மார்ச் மந்த்ல இருந்து ஜூலை மந்த் வரைக்கும் நான் இதை ரன் பண்ணுவேன், சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணுவேன். இந்த டெய்லியுமே எனக்கு 500 ரூபாய் கிடைக்கும் இதுல. அது இல்லாம அடிஷ்னலா உங்களுக்கு தெரியும், என் சேனல்ஸை ஃபாலோ பண்ணிட்டு வர நிறைய பேருக்கு தெரியும், எங்க வீட்டுல விழுற தேங்காய் அதையும் நான் வித்துடுவேன். என்கிட்ட வந்து கோழி போய் வச்சிருக்கேன், அதுல முட்டை வித்து அதுலயும் அயர்னிங் வரும். அதுக்கப்புறம் வந்து மரத்துல இருந்து விழுற தென்னம்பட்டையில இருந்து அது எடுத்து தொடப்பக்கட்டை, அது எல்லாமே நாங்க ஒவ்வொரு ரூபாயும் நாங்க காசாக்கிட்டே தான் இருப்போம். அதே மாதிரி இது வந்து நல்ல பிசினஸ். ஐடி ஜாப்ல விட நம்மளுக்கு ஒரு நாளைக்கு 500 ரூபாய், 1 மணி நேரம் 2 மணி நேரம் தான். இது அதிகபட்ச டைம் எடுக்க போறது இல்லை. நான் நைட்டு பால் காய்ச்சிட்டு வச்சேன்னா காலையில 4 மணிக்கு எடுத்து போட்டு, எங்க வீட்டுல ஃப்ரிட்ஜ் கிடையாது, அதனால காலையில எடுத்து போட்டு 6 மணிக்கெல்லாம் நான் பேக்கெட் பண்ணி கடைங்களுக்கு எடுத்துட்டு போய் கொடுத்துருவேன். ஸோ அதனால எனக்கு வந்து கரண்ட் பில்லும் எனக்கு அவ்வளோ அதிகபட்சமா ஆகாது. ஒன்லி வந்து என்ன பண்ணோம், நம்ம கேஸோட யூசேஜஸ் மட்டும்தான் இருக்கும். அதை நீங்க பார்த்து பக்குவமா யூஸ் பண்ணீங்கன்னா அதுலயே நீங்க நிறைய சேவ் பண்ண முடியும். இது மட்டும் கிடையாது, இது ஒரு ஒரு கடையிலயும் வேரி ஆகும். இங்க நீங்க வந்து 4 ரூபாய் ரோஸ் மில்க்னு பாத்தீங்கன்னா நான் 9 ரூபாய் கொடுக்குறேன், நீங்க 10 ரூபாவே கொடுக்கலாம். இதுவே நீங்க உங்க வீட்டுல ஓன் ஃப்ரிட்ஜ் வச்சு நீங்க வந்து ஒரு பேக்கெட்டை நீங்க 10 ரூபான்னு கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்ல லாபம். இதை விட ஒரு நாளைக்கு 500 ரூபான்றதை விட ஒரு நாளைக்கு நீங்க 800 ரூபாய் உங்களோட ஓன் வீட்ல இருந்தே பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்க கடை வைக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்க வீட்டுல ஒரு ஃப்ரிட்ஜ் இருந்தா மட்டும் போதும், உங்க வீட்டுக்கு பசங்க தானாவே வந்து சேருவாங்க. நீங்க பார்க்க வேண்டிய ஒரே ஒரு நல்ல விஷயம்னா குவாலிட்டி. சுத்தமா நீங்க செஞ்சீங்கன்னா அதுவே உங்களுக்கு போதும். ஃபுல்லாவே வந்து வடிகட்டி ஒண்ணுத்துக்கு 2 வாட்டி நம்ம வடிகட்டணும். சர்க்கரையில தூசு இருக்கும், எல்லாமே இருக்கும், அதெல்லாம் பார்த்து வடிகட்டினா இந்த நல்ல பிசினஸ் நீங்க பார்த்து பயனடைவீங்க. இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா சொல்லுங்க, இதோட எக்யூப்மெண்ட்ஸ், இந்த கவர்ஸ், இந்த நீட் எவ்வளவு விலைக்கு விற்கணும், அப்புறம் பேக்கெட்ஸ்க்கு எந்த விலைக்கு விற்கணும், எவ்வளவு ரூபாய்க்கு உங்களுக்கு சர்க்கரை கிடைக்குது, அதுக்கு நீங்க எவ்வளவு ரூபாய்க்கு போட்டா கிடைக்கும்ன்றது நான் சொல்லிடுறேன். நிறைய ஃபிளேவர்ஸ் இருக்கு, பாதாம், பிஸ்தா, ரோஸ் மில்க், அதுக்கப்புறம் சாக்லேட்டுன்றது வந்து பால் ஐட்டம். ரஸ்னா ஐட்டம்ல பாத்தீங்கன்னா மேங்கோ, கிரேப்பு, பைனாப்பிள், ஆரஞ்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு மேங்கோ, இந்த ஃப்ளேவர் 5 ஃப்ளேவர் இருக்கு. 5 ஃப்ளேவர்ஸ்லயுமே நீங்க ஒரு 10 10 கவர் போட்டீங்கன்னாலுமே உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். ஃப்ளேவர்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கிறதுனால நிறைய பேர் இதை வாங்கி ஸ்டோர் பண்ணுவாங்க. சின்ன வயசுல இருந்து 90 கிட்ஸுக்கு இது வந்து ஒரு பெப்சி ஐஸ்ன்றது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அது நீங்க வீட்லயே நல்லா தரமா செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாருமே விரும்பி வாங்குவாங்க. 10 ரூபான்றது நாங்க ரீசனபிள் ப்ரைஸ்ன்றதுனால நிறைய பேர் இதை வாங்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நான் வந்து இது வந்து கடைங்களுக்கு செகண்ட் டீலருக்கு தான் கொடுக்குறேன்றதுனால அவங்க ஒரு 2 ரூபாய் மேல வச்சுதான் விற்பாங்க. இதுவே எங்க வீட்டுல ஃப்ரிட்ஜ் இருந்தா இது நல்ல பிசினஸ். இது நீங்க ட்ரை பண்ணுங்க. Thank you so much.